சகஜ மார்க்க பார்வையில் ராஜயோகத்தின் செயல்திறன். எழுதியவர் ராம்சந்திர. எவர் ஒருவர் கர்வத்தையும் வெறுப்பையும் வெற்றி கண்டுள்ளாரோ, எவர் ஒருவருக்கு அத்தகைய பெரும் சிறப்பு உரித்தாகுகிறதோ, அத்தகைய என் மாஸ்டர் சமர்த்த குரு மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி மகராஜ், ஃபதேகர், உத்தரப்பிரதேசம் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. என் மாஸ்டர். மகான்கள் பிறவி எடுப்பது தற்செயலாக நிகழ்வது அல்ல. பிரபஞ்சத்தில் அவர்களது தேவை மிகவும் அத்தியாவசியமாக இருக்கும்போது அவர்கள் தோன்றுகிறார்கள். இங்கு வந்து தங்கள் வேலையை செய்துவிட்டு செல்கிறார்கள். இதுவே இயற்கையின் வழிமுறையாகும். என்றுமே ஆன்மீகத்தின் இருப்பிடமாக திகழும் இந்தியா இருட்டில் தடுமாறிக்கொண்டிருந்தது. காலங்காலமாக இருந்து வந்த யோக முறையை அது முழுவதுமாக மறந்துவிட்டிருந்தது. மென்மையான ஆன்மீகத்தின் இடத்தை கடினமான லௌகீகம் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. அறியாமையின் இருள் மேகங்கள் எங்கும் பரவி சூழ்ந்திருந்தன. யோக சக்தியை செலுத்துவது என்பது இந்துக்களுக்கு அந்நியமாகிவிட்டிருந்தது. ஆன்மீகம் இவ்வாறு தத்தளித்துக் கொண்டிருந்த கட்டத்தில் விஷயங்களை சீர்படுத்தி மனிதகுலத்தை கைதூக்கி விடுவதற்கு மகாபுருஷர் ஒருவர் மிக அவசியமாக தேவைப்பட்டார். அத்தருணத்தில் இயற்கையின் சக்தி உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஃபரூக்காபாத்தில் சமர்த்த குரு மகாத்மா ஸ்ரீ ராம்சந்திரஜி மகராஜ் அவர்களின் உருவில் கீழிறங்கி வந்தது. இந்த ஆன்மீக மேதை ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாம் நாள் வசந்த பஞ்சமி தினத்தன்று மிகவும் கௌரவம் வாய்ந்ததொரு காயஸ்தர் குடும்பத்தில் அவதரித்தார். அவரது குழந்தைப் பருவம் அவரது அன்னையின் நற்பண்பினால் வழிநடத்தப்பட்டது. தன் பெரும்பாலான நேரத்தை பக்தியிலும் வழிபாட்டிலும் செலவிட்ட நல்லிதயம் படைத்த எளிமையான அவரது அன்னையால்தான் ஸ்ரீ ராம்சந்திரஜி மகராஜ் அவர்கள் மிகச்சிறிய வயதிலேயே தெய்வீக அகத்தூண்டுதல் பெற்றார். ஸ்ரீ ராம்சந்திரஜியை பற்றியதொரு நிகழ்ச்சி பின்வருமாறு கூறப்படுகிறது. ஒரு நாள் தன் நண்பர்களுடன் அவர் விளையாடிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி அவரது பிறவி அவர் இப்போதிருக்கும் காரணத்திற்காக ஏற்பட்டது அல்ல என்ற உணர்வை அவருள் எழுப்பியது. அவர் தன்னை உணர்ந்து எதிர்காலத்திய மகத்தானதொரு பணிக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. அவரது ஆன்மா விழித்தெழுந்தது. அதில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு ஏழே மாதங்களில் அவர் பூரணத்துவத்தை அடைந்தார். உண்மையில் இது ஒரு ஈடு இணையற்ற, இதுவரை யாரும் சாதித்திராத செயலாகும். அப்போதிலிருந்து அவர் தன் வாழ்நாள் முழுவதையும் ஆன்மீகத்திற்காகவே அர்ப்பணித்தார். அகங்காரம் முற்றிலும் நீங்கியவராக மிதத்தன்மை, சகிப்புத்தன்மை மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மொத்த உருவமாக அவர் இருந்தார். பிராணாகுதி டிரான்ஸ்மிஷன் வாயிலாக யோக பயிற்சி அளிக்கும் புதிய சகாப்தம் ஒன்று அவரால் உதயமாயிற்று. அந்த பயிற்சி முறைக்கு அவரே மாஸ்டர். பார்த்த மாத்திரத்திலேயே அவரால் ஒரு மனிதனை பூர்ணத்துவத்திற்கு கொண்டு வர இயலும். இல்லற வாழ்வை நடத்தியவாறே ஒரு மனிதன் ஒரே பிறவியில் பூரணத்துவத்தை அடையக்கூடும் என்பதை சாத்தியமாக்கியவர் அவர்தான். இல்லற வாழ்வின் கஷ்டங்களும் துயரங்களும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான தவங்கள் மற்றும் தியாகங்கள் ஆகும் என்று அவர் கூறுவது வழக்கம். ஆன்மீக பயிற்சியின் வழிமுறையை பெருமளவிற்கு எளிமையாக்கி காலத்தின் தேவைக்கு ஏற்ப அதை அவர் மாற்றி அமைத்துள்ளார். ஆன்மீகத் துறையில் அவர் செய்துள்ள கணக்கிலடங்காத ஆராய்ச்சிகளில் ஒன்று மைய மண்டலம் என்ற தலைப்பில் இந்நூலில் கொடுக்கப்பட்டுள்ளது. அத்தகையதொரு உயர்திறன் மற்றும் ஆன்மீக உன்னதத்துடன் தன் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் அவர் மனித சமுதாயத்தின் உயர்விற்காக அர்ப்பணித்தார். சுமார் முப்பத்தி ஆறு வருடங்கள் மனித குலத்திற்கு சேவை செய்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் தனது ஐம்பத்தி எட்டாவது வயதில் அவர் தனது பூத உடலை துறந்தார். உண்மையில் அவரை இயற்கையின் அற்புத படைப்பு எனலாம். தன் வாழ்நாளில் அவர் செய்த பணியானது புரிந்து கொள்வதற்கு அப்பாற்பட்டதாகும். காலப்போக்கில் அவரது மேன்மையை வருங்காலம் அறிந்து கொள்ளும்.